Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா Bindhi bhujiya, அதாவது வெண்டைக்காய் வைத்து அருமையான ஒரு ரெசிபி தான் பண்ணியிருக்கிறோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தயிரும் இந்த மாதிரி ஒரு புஜியாவும் இருந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா, இதை ஃப்ரை பண்ணி நல்லாயிருக்கும். அப்போ இது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் அது பண்ணுறதுக்காக பாருங்கள், ஒரு 10 வெண்டைக்காய்க்கு மேலே இருக்கும். இந்த மாதிரி வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். 2 பச்சை மிளகா, இது வந்து காரம் இல்லாத பச்சை மிளகா, அதனால் பெருசாக 2 எடுத்துருக்கிறேன். ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இது எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். வெண்டைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. இந்த ரெண்டு சைட் போர்ஷனும் ரெண்டுலேயும் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். இல்லை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதை வந்து நான் நீளமாக கட் பண்ண போகிறேன். பாருங்க, இப்படி நீளமாக கட் பண்ண போகிறேன். இப்படி நாலாக கட் பண்ண போகிறேன். அப்படி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இது எப்படி வச்சு பண்ண வசதியோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எல்லாத்தையுமே இந்த மாதிரி தான் கட் பண்ணி வைக்க போகிறேன். ஏன்னா உங்களுக்கு பாதியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இப்படி நீளமாக கட் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக கட் பண்ணிடலாம். இப்படி நாலாக கட் பண்ணிட்டா போதும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். இனி பண்ணிட வேண்டியதுதான். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் உங்களுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயில் வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். இது கூட 2 காஞ்ச மிளகா பிச்சு போட்டுடலாம். ஜீரகம் வந்து தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சக்கூடிய பூண்டை சேர்த்துடலாம். கொஞ்சமாக வதங்கட்டும். இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சக்கூடிய பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். கொஞ்சம் இந்த பூண்டோட கலர் மாறின உடனே நம்ம வந்து பெரிய வெங்காயத்தை சேர்த்துட வேண்டியதுதான். பாருங்க, இந்த பெரிய வெங்காயத்தையும் சேர்க்குறேன். இதையும் வதக்கிடலாம். கொஞ்சம் கண்ணாடி பதம் ஆனால் போதும். அது கூட நம்ம வந்து வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக சால்ட் சேர்க்குறேன்.
பாருங்கள், கொஞ்சமாக தான் வதங்கியிருக்கு. ரொம்ப எல்லாம் வதக்கலை. அந்த வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷம் வதக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து இந்த வெண்டைக்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாமா கலரிடலாம். இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். சில்லி பவுடர்லாம் நம்ம சேர்க்கலை, ஏன்னா நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். அதனால நம்ம அதை அவாய்ட் பண்ணிட்டோம். இப்போ எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பூண்டு சீரகம் எல்லாம் சேர்த்து பண்ணும்போது, இன்னும் நம்ம கொத்தமல்லி தழை சேர்ப்போம், அதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது தனியாக ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெண்டைக்காய். இப்போ வந்து மீடியத்துக்கு லோக்கு இடையில ஃப்ளேம் வச்சுருக்கிறேன். மூடி வச்சிடலாம். கொஞ்சம் வெண்டைக்காய் வந்து நம்மளுக்கு வேகணும். வெந்து அதுக்கப்புறம் நல்லா வதங்கணும். அதனால் கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இடையில இடையில திறந்து பார்த்து கிளறிக்கோங்க. இப்போ வந்து கிளறிடலாம். வதங்கட்டும். இதை வந்து நாம் இனி லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம், வதங்கிடும். முதல்லயே வந்து லோக்கும் மீடியத்துக்கு இடையில தான் ஃப்ளேம் வச்சுருந்தேன். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ வந்து கிளறிப்போம். இடையில இடையில இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நல்ல பிஞ்சு வெண்டைக்காவை பார்த்து வாங்கிக்கோங்க, அப்போ சீக்கிரமாக வதங்கிடும். திறந்து பார்க்கலாம். இப்போ வந்து உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துடலாம். நான் வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்குறேன். நல்லா கிளறிக்கோங்க, இல்லைன்னா அங்கங்கே சால்ட்டாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் ஆயில் வேணுன்னா உங்களுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆயில் கம்மியாக யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறேன். வெண்டைக்காவும் நல்லா வதங்கிடுச்சு, வெங்காயம் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நாம் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய கொத்தமல்லி தழையை சேர்த்துடலாம். எல்லாத்தையுமா கிளறிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இப்போ வந்து நாம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஓகே.
பாருங்கள், இந்த Bindhi bhujiya வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபிக்கு அப்படி தான் சொல்லுவாங்க. வெங்காயமும் இந்த மாதிரி வெண்டைக்காய் எல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணுறது சூப்பர் டேஸ்டான இந்த ரெசிபி கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ரெசிபிமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.